எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது 17ஆம் தேதி செப்டம்பர் 2025 தான் இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? பொதுவாகவே கும்ப ராசி அப்படின்னா சனியுடைய ராசி, சனி பகவானுடைய ராசி தான் இந்த கும்பராசி. மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி சனி பகவான் தான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருனாலும் இந்த சனி பகவான் தான். இன்னைக்கு இந்த பாத சனியாக இருக்கும்போது எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அது நமக்கு வந்து இருக்கும்போது விட முடியும் போது தான் கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகமாக கொடுப்பான். அந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனமாக இருந்துக்கணும். முடியும் போது பழமொழி பெரியவங்க சொல்லுவாங்க, காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை விழுந்ததுக்கும் கரெக்டாக போச்சு. சனி வந்து முடிகிற போகிற போக்கில் ஏதோ ஒரு சோதனை கொடுத்துட்டு போயிட்டான். அப்போ நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயம் எந்த வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அக்கறையோட கவனமாக நிதானமாக ஒரு விஷயத்தை ஒர்க் பண்ணோம்னா அந்த விஷயம் நமக்கு சாதகம். பொதுவாகவே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது இள ரத்தம் அப்படின்ற மாதிரி நம்ம சூடுன்ற மாதிரி கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா மண்ணு மனை விபத்து, தண்டம், நஷ்டம், விரயம், இதுலையாவது ஒரு நஷ்டப்பட்டு போயிடுவான். லேண்டில் போட்டால் நல்லது தானே, லாபம் தானே. இந்த சனி இருக்கும்போது லேண்டில் போட்டால் கூட நஷ்டமாயிடும். வண்டி வாகனம் வாங்கினா கூட நஷ்டமாயிடும். அதே மாதிரி தொழில் செய்துக்கிட்டு இருந்தால் தொழில் பறி போயிடும். இது போல் ஒரு காலகட்டம். ஆனால் இப்போ நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ சனி வக்கரத்தில் இருக்கும்போது நவம்பர் மாதம் 28க்குள்ளார எது செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கிட்டா இது உங்களுக்கு சாதகமான நேரம். நவம்பர் 28க்கு மேலே சனி பகவான் மீண்டும் முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, இயல்பு நிலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாருன்னா மீண்டும் அவருடைய வேலை அவர் காட்ட ஆரம்பிச்சிருவார். அதனால நீங்கள் ஏதாவது செய்யணுன்ற ஒரு ஆசை, ஒரு ஐடியா, ஒரு அக்கறை இருந்ததுன்னா நவம்பர் 28க்குள்ளே செஞ்சுக்கோங்க. அதாவது வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கிறேன், தொழில் தொடங்கலான் இருக்கிறேன், காரு வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், கல்யாணம் பண்ணலான் இருக்கிறேன், வீட்டு வேலை ஆரம்பிக்கலான் இருக்கிறேன்னா இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம்.
புரியுதுங்களா? சனி வந்து மீண்டும் வந்து ஆரம்பித்த வாட்டி பண்ணனா அது நமக்கு நஷ்டத்தை கொடுத்துருவாரு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா 2ஆம் இடம் தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு 5ல் உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறாரு. இந்த மாதம் புரட்டாசி மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம். மேக்சிமம் சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிச்சி பெருமாளை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். இது ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த உடைய புரட்டாசி மாதத்தில் 5ஆம் தேதி மாகாளிய அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமாவாசை. இறந்தவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு நம்ம வந்து விரதம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இறந்தவங்களே நம்ம வீட்டுக்கு சாமியாக வருவாங்க, அதாவது குழந்தைகளாக பிறப்பாங்கன்றது இது முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு ஐதீகம். இது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் 4 விஷயம். ஒன்று, 5ஆம் தேதி மாகாளி அமாவாசைக்கு இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது வந்து 15ஆம் தேதி சரஸ்வதி ஆயுத பூஜை. நம்மளோட பற்றை, நம்மளோட ஒர்க் ஷாப், நம்மளோட வீடு வாசல், நம்மளோட இடம், இதெல்லாம் சுத்தம் பண்ணி தெய்வ தேவதைகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் ஆயுத பூஜை. அடுத்தது பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி விஜயதசமி. நம்ம செல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புகிற ஸ்டேஜ் இது சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா கட்டன்றது 16ஆம் தேதி புதன் மாறுறாரு, 16ஆம் தேதி வந்து விஜயதசமி அட்மிஷன் போடுறீங்க, 17ஆம் தேதி புதன் வந்து பயிற்சியாகிறாரு. இந்த காலகட்டம் கல்விக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது 18ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக சனி பகவான் வழிபட்டு நவகிரகத்தை சுற்றி எள் தீபம் பொருத்தி வச்சு சாமி கும்பிட்டு வணங்கிட்டு வந்தால் நமக்கு நிச்சயமாக பிடிச்ச தரித்திரம் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அது நம்ம செய்யலாம். அடுத்தது 20ஆம் தேதின்றது பௌர்ணமி வரக்கூடிய காலகட்டத்தில் கிரிவலம் போயிட்டு வந்தால் நம்மளுடைய ஏதாவது புத்திர செல்வம் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். ரெண்டாவது வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும். மொத்தத்தில் நம்மளோட வாழ்வை பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு 5ல் வந்ததுக்கான காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதாவதுன்றது புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த மாகாளி அமாவாசை, ஏன்னா வருஷத்துலேயே பார்த்தா மூணே மூணு அமாவாசை தான் முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை பார்த்தா இறந்தவங்களுக்கு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு அற்புதமான அமாவாசை. குறிப்பாக இந்த அமாவாசை மாகாளி அமாவாசை. குரு உங்களுக்கு 5ல் உட்கார்றதுக்கும், புத்திர பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்ததுக்கும், மாகாளி அமாவாசை சாமி கும்பிட்றதுக்கும் உங்கள் வம்சம் விருதிக்கு வரும். முதல்ல அது செய்யுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தா உங்களுக்கு செவ்வாய் வந்து 9ல் இருக்கிறார். தைரியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல உட்காரும்போது, அதாவது 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், குறிப்பாக தந்தையோட இடம்.
அப்படி பார்த்தா இந்த ஜாதகருக்கு தந்தைக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருந்து பிரிஞ்சிருந்தாலோ, மன சங்கடத்துல பிரிஞ்சிருந்தாலோ, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ இது எல்லாமே சரியாகும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தந்தையுடைய வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் உங்களால் வீட்டுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கண்டிப்பாக கௌரவத்தை எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களால் உங்கள் வீட்டுக்கு வந்து மதிப்பில்லை, மரியாதை இல்லை, கௌரவம் இல்லை, அந்தஸ்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த டைமில் உங்களுக்கு பாராட்டுவாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல் கடன் பிரச்சனை இருந்து ஜமாளிக்க முடியாமல் ஒன்று விற்றாதான் நம்ம வந்து ஜமாளிக்க முடியும், இதை அழிச்சாதான் நம்ம வாழ முடியும், புதுப்பிச்சாதான் நம்மளால் பிழைக்க முடியும். இந்த மாதிரி வந்து ஒன்று இழக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த மாதம் உகந்தது இல்லை. அதனால் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத நஷ்டத்தில் தான் இப்போ முடியும். அதனால் பெரிய அதை கமிட்மெண்ட்டு வைக்க வேண்டாம், விட்டுருங்க. ஒன்று ஒரு மாதம் 2 மாதம் கழித்து பார்த்துக்கலாம். குறிப்பாக அது இந்த மாதம் வேண்டாம், சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் 7ல் இருக்கிறார். சுக்கிரன் 7ல் இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல் விஷயம், அதாவது இன்னைக்கு கும்ப ராசியில பிறந்தவுடைய அவங்களுடைய பெண் வாரிசா இருந்தா, இப்போ நீங்க கும்பராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுடைய வாரிசு, உங்களோட குழந்தை, அதாவது பெண் வாரிசா இருந்தா இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இல்லை திருமணம் ஆயிடுச்சுங்க, வாழ்க்கையே பிரச்சனையில போயிட்டு இருக்குதுன்றீங்களா, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 7ல் உட்காந்துட்டாரு. அப்ப மனைவிக்கு யோகத்தை கொடுக்குறாரு, மற்றும் பிள்ளைக்கு பலன் கொடுக்குறாரு. அம்மாவுக்கு யோகத்தை கொடுத்து பிள்ளைக்கு பலம் சேர்க்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்பு சார்ந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு திருமணத்துக்கு தகுந்த வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி பார்க்கலாம். ரெண்டே விஷயம்தான். வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் வந்து எங்கே 4 காசு இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. இன்னைக்கு நானும் கஷ்டப்படுறேன், நானும் உழைக்கிறேன், ஆனால் ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லை அப்படின்ற புலம்புற காலத்தில் தான் இப்போ உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே மாறப்போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் சுயஜாதகம் நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்தாற் போல் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும், சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் 8ல் உட்காந்துருக்கிறாரு, சூரியன் 8ல் உட்காந்துருக்கிறாரு. 8ல் உட்காந்துருக்கிறாரு. பழமொழி சொல்லுவாங்க, 8லயும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியே இன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு பலம் சேர்த்து தான் கொடுக்க போகுது. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம். அது போக பார்த்தீங்கன்னா அது கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி கல்வி ஸ்தானத்திலேயே ஆட்சியா உட்காந்துருக்கிறார், தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய காலம் வந்து பார்த்தா 17 தேதி வரைக்கும் புதன் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்போ 17 தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் அடுத்தது 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
அப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா உங்களால் மற்றவங்களுக்கு பெருமை உண்டு, உங்களுக்கு பெருமை இல்லை. சரிங்களா? அப்போ புதன் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது அதுதான் 8லையும் கெட்டிடும் ராஜயோகம். அப்போ அதே மாதிரி 8ஆம் இடத்துல அது 7ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா, அதாவதுன்றது வந்து உடல் உபாதைகளும் சரி பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருந்ததுதான் மண்மனை யோகமும் உண்டு. இப்போ உங்களுக்கெல்லாம் மண் வாங்கணும், மனை வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கிரையம் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருந்தால் இந்த மாதம் சூரியன் 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலத்தை சேர்த்து தர்றாரு. சரிங்களா? அதனால புதனும் சூரியனும் ரெண்டு இணைஞ்சு 8ஆம் இடத்துல உட்கார்றதுனால ஹெல்த் விஷயம் நல்லா இருக்கும். அதுபோல திருமண வரன் யோகம் நல்லா இருக்கும். பொதுவாக 8ஆம் இடம் வளர்த்து இருக்கிறதுனால மண்மனை சார்ந்த விஷயமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்குங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம நடக்கணும்னு சொல்ல முடியாது. இது உங்க ஜாதகத்துக்கு இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதுக்கு தகுந்தாற மாதிரி கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை என்ன, வாழ்வாதாரம் என்ன, எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி வாழ போறீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது போக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.